இந்தியா மகத்தான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பாரிய நிலம். இங்குள்ள ஒவ்வொரு மாநிலமும் அதன் தனித்துவமான பண்புகளுக்கு பெயர் பெற்றது. சில மாநிலங்கள் அவற்றின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் இயற்கை அழகுக்காக கொண்டாடப்படுகின்றன. வேறு சில மாநிலங்கள் அவற்றின் விரைவான வளர்ச்சிக்காக அறியப்படுகின்றன. இருப்பினும் இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் நாட்டின் தூங்கு மூஞ்சி மாநிலம் என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஸ்லீப்பிங் ஸ்டேட் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படுகிறது. இந்த பெயர் அந்த மாநிலத்தின் சோம்பேறித்தனத்தையோ அல்லது வளர்ச்சியின் மெதுவான வேகத்தையோ குறிக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சரி, அந்த தூங்கு மூஞ்சி மாநிலம் எது என்பதற்கு அது அழகான Himachal Pradesh மாநிலம். ஸ்லீப்பிங் ஸ்டேட் என்ற பெயர் இமாச்சல பிரதேசத்தின் மக்கள் செயலற்றவர்கள் அல்லது மாநிலம் வளர்ச்சியடையவில்லை என்பதை குறிக்கவில்லை. மாறாக இது அந்த மாநிலத்தின் நிசப்தமான, நிதானமான மற்றும் மெதுவான வாழ்க்கை முறையை எடுத்துக்காட்டுகிறது. அதாவது இம்மாநில மக்கள் சீக்கிரம் தூங்கி சூரிய உதயத்துடன் எழுந்து இயற்கையுடன் இணக்கமாக வாழ்கிறார்கள். நகரத்தின் நரக வாழ்க்கையின் சலசலப்புகளிலிருந்து விலகி நம்ப முடியாத அளவிற்கு இனிமையான சுற்றுச்சூழலுடன் ஒத்திசைவாக வாழ்கின்றனர். வட இந்தியாவின் அழகிய மலைப்பாங்கான மாநிலமான Himachal Pradesh மக்கள் சூரிய அஸ்தமனத்திற்குள் தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு தங்கள் வீடுகளுக்குள் ஐக்கியமாகி விடுகிறார்கள். இரவு விழும்போது கடைகள் அனைத்தும் மூடப்பட்டு தெருக்கள் அமைதியாகி விடுகின்றன. புத்துணர்ச்சியூட்டும் மழைக்காற்று ஓய்வெடுக்கவும் சீக்கிரம் தூங்கவும் ஊக்குவிக்கிறது. இது பரபரப்பான நகர்ப்புற மையங்களிலிருந்து வாழ்க்கை முறையை வேறுபடுத்துகிறது. Himachal Pradesh த்தின் கிராமங்கள் இந்த அமைதியான கலாச்சாரத்தை எடுத்துக்காட்டுகின்றன. இங்கு வசிப்பவர்கள் சூரிய உதயத்தில் தங்களது நாளை தொடங்கி இருட்டுவதற்கு முன்பு இரவு உணவை உட்கொள்கிறார்கள். இரவு எட்டு அல்லது ஒன்பது மணிக்குள் பெரும்பாலான கிராமவாசிகள் படுக்கைக்கு செல்ல தயாராகி விடுகிறார்கள். இரவுகள் முழுமையான அமைதியால் குறிக்கப்படுகின்றன. சத்தம் இல்லை, போக்குவரத்து இல்லை, எங்கும் அமைதியோ அமைதி நிலவுகிறது. Himachal Pradesh த்தின் இந்த அமைதியான வாழ்க்கை முறைக்கு பல காரணிகள் பங்களிக்கின்றன. சுத்தமான குளிர்ந்த மழைக்காற்று, குறைந்தபட்ச தொழில்துறை செயல்பாடு மற்றும் போக்குவரத்து, இயற்கை மற்றும் வானிலையுடன் ஒத்திசைந்த தினசரி வழக்கம், எளிமையில் வேரூன்றிய பாரம்பரிய கிராம கலாச்சாரம் ஆகியவை Himachal Pradesh த்தை தனித்துவமாக்குகின்றன. தூங்கும் மாநிலம் என்று அழைக்கப்பட்டாலும் Himachal Pradesh வளர்ச்சியில் பின்தங்கவில்லை. இது இந்தியாவின் முதல் புகையற்ற மாநிலமாக திகழ்வதோடு கடுமையான பிளாஸ்டிக் பயன்பாடு சட்டங்களை கொண்டுள்ளது. இந்தியாவின் ஆப்பிள் மாநிலம் என்றும் அழைக்கப்படும் Himachal Pradesh ஆப்பிள் உற்பத்தியில் நாட்டிலேயே முன்னணியில் உள்ளது மற்றும் ஏராளமான வளர்ச்சி விகிதங்களை கொண்டுள்ளது.